Welcome to Sri Saya creation health tips. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு பிடிச்ச எள்ளு தட்டை செய்ய போகிறோம். அதுக்கு இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி, இட்லி அரிசியாக இருந்ததுன்னா பெட்டர், நல்லாயிருக்கும். இதை எடுத்து அப்படியே என்ன பண்ணுறோன்னாக்கா கிரைண்டரில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கிறோம். தண்ணி அதிகம் விடாமல் கெட்டியாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சதுக்கப்புறம் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் போட போகிறோங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எள்ளு தட்டைக்கும் கார சீடைக்கும் என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது புழுங்கரிசி ரெண்டு கப் எடுத்து நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து பொட்டுக்கடல மாவு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடல மாவு எடுத்திருக்கேன். தேங்காவை வந்து பல்லு பல்லாக எடுத்து கட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா இது உளுந்து மாவு, காரத்துக்காக சில்லி பவுடர், வெறும் தனி மிளகாத்தூள், எள்ளு. இப்போ இதில் உப்பும் போட்டே நம்ம அரைச்சிட்டோம். இது கூட சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து தனி மிளகாத்தூள் ப்ளஸ் நாம் எடுத்து வச்சுருக்க தேங்காய், ப்ளஸ் உளுந்த மாவு, அடுத்தது பொட்டுக்கடல மாவு, எள்ளு. அதோடு சேர்த்து நாம் எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியது. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தட்டுற பதத்துக்கு நல்லா இதை அப்படியே கையால் மிக்ஸ் பண்ணிக்கணும். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி தட்டையை இந்த மாதிரி உருட்டிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னாக்கா இந்த மாதிரி கிடைக்கும். இதை எடுத்து அப்படியே போட்டுற வேண்டியது தான். ஸோ மொறு மொறுன்னு தட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறு மொறுன்னு சுவையான எள்ளு தட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். ஸோ உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சுவையான தட்டை ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.